சவுதி அரேபியாவில் இஸ்லாமியர் அல்லாதவர்களுக்கு மது விற்பனையை தொடங்கியுள்ள சவுதி அரசு, அனுமதி கொடுத்துள்ள சவுதி அரசு, அடிப்படை இஸ்லாமிய வாதத்தை விட்டு விலகுகிறதா SaudiArabia? Desiyapaarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். இந்தியாவுக்கு இப்போ மிக சிறந்த நண்பர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தாலிபான், ஷரியத் சட்டத்தை பயன்படுத்துகிற நாடு ஆப்கானிஸ்தான். தாலிபான் ஆட்சியில் முழுக்க முழுக்க ஷரிய சட்டம் தான். அதே சமயத்தில் இந்தியா கூட இப்போ நல்ல நட்புறவில் இருக்கிறதுல ஒருத்தர் MBS Mohammed bin Salman. அவர் இளவரசர் தான், ஆனால் அவரது கண்ட்ரோலில் தான் SaudiArabia இருக்குது. இப்போ அவர் நிறையா டீராடிகலைசேஷன் பல விஷயங்கள் செஞ்சுட்டுருக்காரு. ஏனென்றால் அவர் தான் ஒரிஜினல் அரபி முஸ்லீம், அந்த இதை சார்ந்தவங்க தான் அவங்க. இப்போ பெண்களுக்கு கார் டிரைவிங் பல விஷயங்கள் கொடுத்த சவுதி அரேபியாவின் பட்டத்து இளவரசர் Mohammedbinsalman இப்போ இஸ்லாமியர் அல்லாதவர்களுக்கும் மது விற்பனைக்கு அனுமதி கொடுத்துருக்காரு. 73 வருஷம் கழித்து இப்போ இது இம்ப்ளிமெண்ட் ஆகுது. அதன்படி பார்த்தீங்கன்னா மாத வருமானம் இப்போ இந்திய மதிப்பில் சுமார் 11 லட்சத்துக்கு மேலே இருக்கவங்களுக்கு தான் அனுமதி. ஆனால் மதம் கட்டமாக கொடுத்துருக்காங்க. போன மாதம் தான் வெளிநாட்டு தூதர்கள் மது அருந்துவதற்கு அனுமதி கொடுத்தாங்க. இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் பண்ண முடியும். Because Saudi Arabia is the home of Mecca and Medina, இஸ்லாமியர்களின் மிக புனிதமான தலம். அந்த இடத்துல இப்போ அடிப்படை வஹாபிசத்தை விட்டு இவங்க வராங்களான்ற சந்தேகம் தான் உள்ளபடியே வருது. ஏனென்றால் அவர்கள் நாடு அவர்களுக்கு முக்கியம். இப்போ எந்த நாடுமே அந்த நாட்டு மக்கள், அந்த ஜாகிரஃபி, அவர்களுடைய நாடு தான் முக்கியம். இப்போ அவர்களுக்கு பெட்ரோலியத்துலேருந்து இன்னொரு 20 வருஷம் கழித்து பெரிய அளவில் வருமானம் வராமல் இருக்கக்கூடிய சூழலில் பல விஷயங்கள் Mohammedbinsalman எடுத்து செய்கிறாரு. டூரிசத்தெல்லாம் டெவலப் பண்ணால் அதில் ஒரு பகுதி தான் இது. அவ்வாறு இருக்கும்போது பல நாடுகளுடைய சவுதி அரேபியாவுடைய நட்புறவு அதிகரிக்கும். நம் நாட்டுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் கூட நட்புறவுகள் அதிகரிக்கும். மாநில, தேசிய, சர்வதேச அரசியல் விவகாரங்கள், பொருளாதாரங்கள் மற்றும் பல விஷயங்கள் அறிந்து கொள்ள நம் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.